லூக்கா 18ல 35ல இருந்து 43 வரைக்கும் ஒருத்தவங்க வாசிங்க.
பின்பு அவர் எரிகோவுக்கு சமீபமாய் வரும்போது ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான்.
இப்ப பாருங்க, இந்த குருடன் பிச்சை கேட்டுட்டு இருந்தான். இந்த குருடன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? எல்லாம் என்ன பாருங்களா, நீங்க எந்த மதத்துல பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் சரி, எந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு உறுப்பு ஊனமா போயிடுச்சுன்னா உங்களை ஜனங்க என்ன பண்ணுவாங்க? பிச்சை எடுக்க விட்டுருவாங்க. உண்மையா இல்லையா? இப்ப இந்த நம்பிக்கையில ஒருத்தவன் கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும் அவங்க சபைக்கு வரும்போது எப்படி வருவாங்க? ஒரு மார்க்கமா வருவாங்க. நம்மள எப்படி வருவாங்க? ஒரு மார்க்கமா வருவாங்க. அப்ப ஒரு கண் குருடன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? பிச்சை எடுக்கிறான். ஹலோ, இதை எதுக்காக சொல்றேன்னா, உனக்கு வியாதி வந்துட்டுனா நீ பிச்சை எடுக்க வேண்டியதுதான். நானும் பிச்சை எடுக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. பொண்டாட்டி இருந்தாலும் புருஷன் இருந்தாலும் புண்ணியம் கிடையாது. அப்ப ஒண்ணு நீ காப்பாத்திக்கிறதுக்காக நீ என்ன பண்ணணும்? உன் உடம்ப பாதுகாத்துக்கணும். கர்த்தர் வேதத்துல சொல்லியிருக்கப்படி நீ நடக்கணும். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீ இங்க பாருங்க, என்ன பாருங்களா, வசனத்தின்படி நீ நடந்தீன்னா வேற எதுக்குமே நீ பயப்பட வேண்டாம். ஆனா நீ வசனத்தின் இந்த சத்தியத்தின்படி நடக்கலைன்னா நீ எல்லாத்துக்கும் பயந்து பயந்து தான் சாகணும். ரைட்ங்களா? அதனால இன்றைக்கு நம்ம வறுமையில இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு வந்த வியாதி. ரைட்ங்களா? கண்ணு குருடு மட்டும் வியாதி கிடையாது. அவனுக்கு குருடு வந்தோன்னா அவனை கொண்டு போய் எங்க உட்கார வச்சுட்டாங்க? பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, இங்க உட்கார்ந்துருக்கீங்க, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் உட்கார்ந்துருக்கீங்க. உங்க குடும்பத்துல ஏன் வியாதி வருது? உங்க புருஷனுக்கு ஏன் வியாதி வருது? உங்க பிள்ளைங்களுக்கு ஏன் வியாதி வருது அப்படின்னு சொன்னா, நீங்க வறுமையில இருக்கணும், பிச்சை எடுக்கணும். அதான் திட்டம். யாரோட திட்டம்? சாத்தானுடைய திட்டம். Praise the Lord. அப்ப இப்ப யாரெல்லாம் வியாதியஸ்தரா இருக்கீங்களோ உங்களுடைய நிலைமை என்னதான்? பிச்சை தான் எடுக்கணும். இப்ப பிச்சை எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? ஆக ஒரு மனிதனுக்கு வியாதி வந்துட்டுனா அவனுக்கு வறுமை வரும். சொல்லுங்க, எல்லாம் ஆயத்தம் சொல்லுங்க. ஆனா இயேசு சொல்றாரு, நீ என்ன நம்பினா உனக்கு வியாதி வரும்னு சொல்றாரா? என்ன சொல்றாரு?
யோவான் 10:10 என்ன சொல்றாரு படிங்க.
திருடனும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான்.
திருடன் திருடவும் கொல்லவும் அவன் அழிக்க வர்றான்,
நானோ அவை அது பரிபூரணப்படவும்.
நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணமா இருக்கவும். சொல்லுங்க, பரிபூர்ணம் வேணுமா வேணாமா? ரைஸ்லா? அப்ப இந்த கண்ணு குருடன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் அந்த பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவன் இயேசுவை பாக்குறான். எப்படி பாக்குறான் பாருங்க.
ஜனங்கள் நடக்கிற சத்தத்தை அவன் கேட்டு, இது என்ன என்று விசாரித்தான். நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். முன் நடப்பவர்கள்
அப்ப இயேசுவை என்ன பண்ணான்? அவன் கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நீ தின்னு தின்னு கொழுப்பு ஏறி போனதுனால என்ன பண்ற, கொஞ்ச நாள் இயேசுவே அப்படின்னு, அப்புறம் இயேசுவே என்ன, அரை இயேசு, அப்புறம் என்ன இயேசு மட்டும் போகணும். ஹல்லேலூயா. நீ கூப்பிடணும். நீ எப்படி கூப்பிடணும்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இது என்னுடைய நன்மைக்காக நான் சொல்லுங்க, உங்களுடைய நன்மைக்காக சொல்றேன். நீ கடன் இருக்குங்கிறீங்க, வறுமை இருக்குங்கிறீங்க, ஜபம் பண்ண முடியலங்கிறீங்க, என்ன வாய் கட்டுதுங்கிறீங்க, வயித்த கட்டுதுங்கிறீங்க. ஆனால் இந்த குருடனுக்குள்ள அறிவு இன்றைக்கு நமக்கு இருக்கா? இயேசுவே நீங்க கூப்பிட்டீங்களா? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், பாவி நான் பர்த்திமேயு கதறுகிறேன், பாவி நான் பர்த்திமேயு கதறுகிறேன். எரிகோ கோட்டையிலே எத்தனை நாள் கண்களின்றி பித்தனாய் அலைய வேண்டும், செவலை வீதியிலே எத்தனை நாள் கண்களின்றி பித்தனாய் அலைய வேண்டும். இறங்கும் மனமே இறங்கும், இறங்கும் மனமோ உம்மை காண தினம் தினம் துடிக்குது, ஜனமோ உம்மை காண என்னை விடாமல் தடுக்குது. மனமோ உம்மை காண தினம் தினம் துடிக்குது, ஜனமோ உம்மை காண என்னை விடாமல் தடுக்குது. மரியாளின் மைந்தனே யோசேப்பின் குமாரனே, தாவீதின் குமாரனே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். பாவி நான் பர்திமேயு கதறுகிறேன், பாவி நான் பர்திமேயு கதறுகிறேன். ஹல்லேலூயா. அப்ப இங்க வந்து பணம் காசு படைச்ச பிறகு நம்ம அந்த பர்திமேயை கூப்பிடுறோம், இயேசுவே தாவீதின் குமாரனேன்னு கூப்பிடுறாங்க. அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க? அவன் கழுத்துல காலை வைக்கிறாங்க. ஏய், இயேசுவை கூப்பிடாத, அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லைங்க, அவன் கண்ணு தெரியாத பிச்சை எடுக்கிறான். நீ பிச்சை எடுக்காதடா, நீ எங்க ஜாதிக்காரன், எங்க நாட்டுக்காரன், எங்க மதத்துக்காரன், நான் உனக்கு டெய்லி சாப்பாடு போடுறேன், பிச்சை மட்டும் எடுக்காத எந்த மனுஷனா சொன்னானா? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து பிச்சை எடுக்கிறான். காரணம் என்ன? பிச்சை எடுக்க வைக்கிறான். காரணம் என்ன? Praise the Lord. Hallelujah. நீ யோசிச்சு பாருங்க. அவன் இப்ப படிங்கம்மா.
முன்னடப்பவர்கள் அவன் பேசாமல் இருக்கும்படி
முன்னாடி நடக்கிறவர்கள் அவன் பேசாத இருக்கும்படி அதட்டினார்கள்.
அவனை அதட்டினார்கள்.
இதோ பாருங்க, அவன் பிச்சை எடுத்ததுக்கே காரணம் என்ன சொல்லுங்க? அவன் பிச்சை எடுத்ததுக்கு காரணம் என்ன? அவன் பிச்சை எடுத்ததுக்கு காரணம் என்ன? அவனுடைய சொந்த ஜனங்கள். அவன் பிச்சை எடுத்ததுக்கு காரணம் என்ன? சாத்தான் அவன் கண்ணை குருடா வச்சிருந்தான். அவன் பிச்சை எடுத்ததுக்கு காரணம் என்ன? அவன் இயேசுவை பார்க்கவில்லை, தாவீதின் குமாரனே என்று இதுக்கு முன்னாடி கூப்பிடல, அதனாலதாங்க அவன் பிச்சை எடுத்தான். இப்ப நான் உன்னை கேட்கிறேன், நீ ஏன் பிச்சை எடுக்கிற? ஏன் வறுமையில இருக்க? ஏன் வியாதியில இருக்க? இயேசுதான் இங்க வந்துட்டாரு, இயேசுவே நீ கூப்பிடலாம்ல. நான் சொல்றது தப்பா கரெக்டா? பின்னும் அவன் சொத்த படிமா,
தாவீதின் குமாரனே,
தாவீதின் குமாரனே
எனக்கு இரங்கும் என்று மிகவும் அதிகமாய் கூப்பிட்டார்.
மிகவும் அதிகமா கூப்பிட்டா பிச்சை எடுக்கிற உன் நிலைமை மாறும். அல்லேலூயா. அந்த ஒரு கதையா இருக்குது. இப்ப பக்கத்துல புடிச்சு சொல்லுங்க, பின்னும் அதிகமாய். கைய பிடிக்கலாம், அது கூட கோச்சுக்கிறீங்க, பக்கத்துல போறாமையா? ஐயோ, புருஷன் பொண்டாட்டி கூட ஒற்றுமை பக்கம் பக்கம் உட்கார வச்சுருந்தா இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. அங்காளி பங்காளிகள் யாராவது இருக்கீங்களா? சரி, பின்னும் கைய பிடிங்க. என்ன மோசம்.
என்னமோ ஓபிஎஸ் இபிஎஸ் நான் உட்கார்ந்த மாதிரில இருக்குது. சட்டசபையில தான் உட்கார வச்சுக்கிட்டாங்க. புடிங்க, நல்லா நல்லா எல்லாரும் கையை பிடிச்சிங்க. ரெண்டு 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 பேரா பிடிங்க. அந்த நாலு பேரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நாலு பொண்டாட்டிக்கார மாதிரி. ஏங்க ரெண்டு ரெண்டு பேரா பிடிங்க. ஒத்தால வச்சே சமாளிக்க முடியல. ஒத்தாள் நீங்க சொல்றது கஷ்டம். பிடிங்க நல்லா ஒத்த ஒத்த காலா. புடிங்க. பின்னும் பின்னும் என்ன ஏங்க பாக்குறீங்க? அங்க பார்த்து அக்காவை பார்த்து சொல்லுங்க, அக்கா பின்னும் பின்னும் அதான போட்டிருக்குது. பசங்க என்ன போட்டிருக்குது?
மிகவும் அதிகமாய். மிகவும் அதிகமாய்.
இல்ல, அவனும்
அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று மிகவும் அதிகமாய்.
மிகவும் சாரி, மிகவும் அதிகமாய் கூப்பிட்டான். நீ கூப்பிடுறியா? வருஷம் ஏற ஏற தொண்டையில கொழுப்பு வந்துருது. கூப்பிடுறீங்க கேளுங்க, கூப்பிடுறீங்க. பின்னும் அதிகமா கூப்பிடுறீங்களா? பின்னும் அதிகமா ஜெபம் பண்றீங்களா? மிகவும் அதிகமாய் கூப்பிட்டான்.
இயேசு நின்று அவனை தம்மிடத்தில் கொண்டு வரும்படி சொன்னார்.
இயேசு நின்று
அவன் கிட்ட வந்தபோது அவர் அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்று கேட்டார்.
கிட்ட வந்த போது நோக்கி, அப்பதாங்க ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்பாரு, நான் என்ன உனக்கு செய்ய வேண்டும்? இயேசு உங்களை பார்த்து கேட்கிறார் இன்றைக்கு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் என்ன கடன் வாங்கணும்னு சொல்லுவீங்களா? இன்னும் அதிகமா வியாதி வரும்னு சொல்லுவீங்களா? என் கடன் தீர வேண்டும் ஆண்டவரே சொல்லுங்க. என் வியாதி மாற வேண்டும் ஆண்டவரே. அவன்கிட்ட கேட்கிறாரு, நான் என்ன செய்ய வேண்டும் பாரு. அவன் என்ன சொல்றான் பாருங்க.
அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான்.
அதற்கு அவன், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். சொல்லுங்க, நான் பார்வை. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படியே எல்லாம் முட்டிகால் போடுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும்? ஒருத்த மொழி பைபிளை திறந்து வச்சுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. திருச்செல்வம் பிரதருக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும் பாஸ்டர். கேளுங்க, நான் சொல்றது லேடிஸ் சொல்ல. சிலருக்கு பரிசுத்தம் வேணுமா? கேளுங்க. இயேசு உங்களை பார்த்து கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. ஏன் அவனை பார்த்து, அந்த குருடனை பார்த்து கேட்கிறாரு, அந்த பிச்சைக்காரனை பார்த்து ஏன் கேட்கிறாரு? அவன் மிகவும் அதிகமாய் கூப்பிட்டான். கேட்டாரு. அவன் என்ன சொன்னான்?
நான் பார்வை அடைய வேண்டும் என்றான்.
காயத்ரி பார்வை அடைய வேண்டும். நீங்க உங்க பிள்ளைங்க கேட்கலாம். நீ பின்னும் அதிகமா கூப்பிடும் போது இயேசு வந்து கேட்பாரு, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்பாரு. உனக்கு என்ன வேணும்? உனக்கு நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிற, உனக்கு என்ன வேணும்? நீ சொல்லு, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும்.
ஆண்டவரே, என் கடன்கள் தீர வேண்டும். ஆண்டவரே, என் பையனுடைய கிட்னி பிரச்சனை மாற வேண்டும். ஆண்டவரே, என் குடல்ல இருக்கிற வியாதிகள் மாற வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய சுகர் மாற வேண்டும். என் திருமண தடைகள் மாற வேண்டும் ஆண்டவரே. அவனுக்கு என்ன செய்கிறார் ஆண்டவர்?
இயேசு அவனை நோக்கி, நீ பார்வை அடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நீ பார்வை அடைவாயாக. இப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஆண்டவருக்கு பாருங்க, அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொல்றாரு, எப்பா பிச்சைக்காரன் நீங்க வா, குருடனை நீங்க வா, என்னால ஆகலடா, நீ ஜெபம் பண்ண பத்தியா, அந்த ஜெபத்துக்கு உனக்கு விடுதலைடா அப்படிங்கிற. அதான சொல்றாரு, உன் விசுவாசம் அவன் அந்த அளவுக்கு ஜெபம் பண்ணிருக்கான். உங்க வறுமை தீரணுமா? உங்க வியாதி மாறணுமா? உங்க குடும்ப பிரச்சனை மாறணுமா? பின்னும் அதிகமா ஜெபம் பண்ணிட்டே இருங்க. எப்ப பின்னுன்னா என்ன தெரியுமா? உன்னை அந்த ஆவி குருடாக்குன பிறகும், பிச்சை எடுக்க வச்ச பிறகும், உனக்கு துன்பத்தை கொடுத்த பிறகும், நீ மீண்டும் மீண்டும் கூப்பிட்டுட்டே இருந்தீன்னா உனக்கு விடுதலை நிச்சயம், விடுதலை நிச்சயம். உன் வாழ்க்கையில மாற்றம் நிச்சயம். உன்னுடைய வியாதியிலிருந்து கடனிலிருந்து மாற்றம் நிச்சயம். அவன் நெருக்குவான் உன்னை, படுக்கப்பட்டு காலில் தொண்டையை வச்சு மிதிப்பான். நீ சொல்லணும், மிதிச்சாலும் நான் பின்ன அதிகமா கூப்பிடுவேன். சொல்லுங்க, என்ன நீ கூப்பிடாதபடி வச்சா நான் கூப்பிடுவேன். எனக்கு என்ன வறுமை கொடுத்து பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சா நான் உன்னை தான் கூப்பிடுவேன் ஆண்டவரே. Praise the Lord. ஆதியாகமம் 41:36 வாசிங்க.
தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு.
தேசத்துல பஞ்சம் வந்துட்டுங்க. இங்க பாருங்க, தேசத்துல பஞ்சம் வந்து, பஞ்சம்னா சாதாரண பஞ்சம் கிடையாது. 7 வருஷம் கொடுமையான பஞ்சம். குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, மேயறதுக்கு பில்லு கிடையாது, சாப்பிடறதுக்கு உணவு கிடையாது. எத்தனை வருஷம்? 7 வருஷம். இந்த பஞ்சம் ஏன் வந்துச்சு தெரியுமா? சொல்லுங்க, ஏன் வந்துச்சு? யாருக்குமே தெரியல. இஸ்ரேல் நாட்டுல, எகிப்து நாட்டுல வந்துச்சு. சில பஞ்சம் வந்து, இங்க பாருங்களா, எல்லாம் என்ன பாருங்க, சில பஞ்சம் சொல்லுங்க, சில பஞ்சம் நம்மள ராஜாவாக்குறதுக்காக வரும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, சிஸ்டர், சிஸ்டர், பிரதர், இந்த பஞ்சம் நம்மள ராஜாவாக்குறதுக்காக வரும். உண்மைங்க. அந்த நாட்டுல 7 வருஷம் பஞ்சம் வந்துச்சு. இந்த பஞ்சம் எதனால தெரியுமா வந்துச்சு? 15 வருஷம் உள்ள ஒருத்தன் உண்மையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஒரு கிறிஸ்தவன். அவன் பேர் யாரு? யோசேப்பு. அவனை ராஜாவாக்குறதுக்காக அந்த பஞ்சம் வந்துச்சு. அப்ப சில பஞ்சம் உங்களுக்கு வர்றது நல்லதுங்க. ஏன்? உங்களை ராஜாவா. 37 வாசிங்க.
இந்த வார்த்தை பார்வோனுடைய அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது.
ஆ. ஆ.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியைப் பெற்ற இந்த மனுஷனைப் போல
ஆ. ஆ. தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் வேறொரு உண்டோ என்றான்.
வேறொருவன் உண்டோ என்றார். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப்போல் விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை.
ஆ. நோக்கி எல்லாவற்றையும் வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் ஆ, இல்லை.
நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய்.
யாருக்கு அதிகாரி ஆயிர? ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. இன்னைக்கு என் சபைக்கு நீ விசுவாசியா இருன்னு உன்னை கூப்பிட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு வந்த வியாதி, உனக்கு வந்த வறுமை, உனக்கு வந்த துன்பம் உன்னை சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்துருச்சு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் அரண்மனையின் அதிகாரி நீதான், என் அரண்மனையின் அதிகாரி, என் அரண்மனையின் அதிகாரி. ஆனா எப்படி வந்த நீ? வறுமை தாங்க முடியாம, சொந்தக்காரனாலா துரத்தப்பட்டு, ஜெயிலுக்குள்ள இருந்து, விபச்சாரம் பண்ணான்னு பொய் குற்றச்சாட்டு பண்ணி அவனை வேதனைப்படுத்தினாங்க. அவனுக்கு வந்த பஞ்சம், அவனுக்கு வந்த பசி, அவனுக்கு வந்த வியாதி எல்லாத்துலயும் அவன் கர்த்தருக்கு உண்மையா இருந்தான். அந்த உண்மை, அந்த பஞ்சத்தையும் அந்த பசியிலையும் அந்த துன்பத்திலையும் அவனை ராஜாவாய் மாற்றி. இப்ப பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உனக்கு வந்த பஞ்சம், உனக்கு வந்த பசி, உனக்கு வந்த வேதனை எல்லாத்தையும் எல்லாத்துலயும் ஆண்டவர் உன்னை அதிகாரியாக்க. கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. Praise the Lord. Amen.